Hello, welcome to Kala's Curry World. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் வந்து நல்ல ஒரு சிக்கன் ரெசிபி தான் பண்ண போகிறேன். அது என்னென்னா silky chicken gravy. Silky சிக்கன்னா அது தனியாக ஒரு சிக்கன் உண்டு, அது இல்லை, நம்ம எப்போவுமே வாங்கக்கூடிய சிக்கன் தான். ஆனால் சிக்கன் கிரேவி வந்து silky chicken gravy தான் அது சொல்லுவாங்க, ரேஷ்மா சிக்கன் கிரேவின்னு சொல்லுவாங்க. அப்போ அது வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், சீக்கிரம் பன்னீரும் செய்யலாம், ரொம்ப வேலையெல்லாம் கிடையாது. நம்ம வீட்டில் உள்ள சாமான் வச்சு தான் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். இல்லைன்னா அதில் க்ரீம் எல்லாம் சேர்ப்பாங்க, நம்ம க்ரீம் சேர்க்கலை. அதே மாதிரி சார்கோல் வச்சு அந்த புகையோட ஸ்மெல் வர்றதுக்காக அப்படி பண்ணுவாங்க, நம்ம அப்படியும் பண்ணலை. நம்ம வீட்டில் உள்ள சாமான் வச்சு நல்ல டேஸ்ட்டாக பண்ண போகிறோம். ஓகே, அது எப்படி பண்ணுறதுங்கிறது கிச்சனில் போய் பார்க்கலாம் வாங்க.
அப்போ நாம் அந்த silky chicken gravy பண்ணுறதுக்காக 3/4 கிலோ சிக்கன் நான் எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் பெரிய பீஸ் வேணால் அப்படியும் பண்ணலாம், கொஞ்சம் சின்னது வேணால் அப்படியும் பண்ணலாம். இதெல்லாம் போனோட சேர்ந்ததும் போன் இல்லாத பீஸு எல்லாமே சேர்த்து தான் நான் எடுத்துருக்கிறேன். ஓகே, இப்போ வந்து அதுக்காக ஒரு பவுல் எடுக்கிறேன். இந்த பவுலில் நாம் இப்போ ஒரு 5 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்க்குறோம். தயிர் வந்து கெட்டி கெட்டியாக இல்லாமல் உள்ள தயிராக சேர்த்துக்கோங்க. அப்படி இருந்துன்னா நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு அப்புறமா சேர்த்துக்கோங்க. 5 டேபிள் ஸ்பூன் சேர்க்கணும். இந்த தயிர் வந்து புளிப்பு இருந்துன்னா நம்ம வந்து லெமன் ஜூஸ் சேர்க்க வேண்டாம். இல்லை புளிப்பே இல்லாத தயிர் நீங்கள் சேர்க்கறதா இருந்தால் ஒரு டீஸ்பூன் லெமன் ஜூஸை சேர்த்துக்கோங்க. இது வந்து கொஞ்சம் புளிப்பு இருக்குது தேவைக்கு. நான் வீட்டில் உரட்டது தான், புளிப்பு இருக்குது. நான் வந்து லெமன் ஜூஸ் இன்றைக்கி சேர்க்கலை. 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்குறேன். 1 டீஸ்பூன் தனியாத்தூள், 2 டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்க்குறேன். நீங்கள் வந்து காரம் உள்ள மிளகாத்தூள் சேர்க்குறதா இருந்தால் ஒரு 1.25 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. 2 பெரிய பச்சை மிளகா அந்த பொடி பொடியாக நறுக்கி சேர்க்குறேன். நீங்கள் வந்து சின்ன பச்சை மிளகானா ஒரு 3-4 கூட சேர்த்துக்கலாம். அந்த பச்சை மிளகாவோட காரத்தை பார்த்து சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி தழை கொஞ்சம் பொடி பொடியாக நறுக்குனது அதையும் போட்டுட்டேன். உப்பு வந்து ஒரு 3/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் நேரமே சொன்ன மாதிரி இந்த டைமில் தான் விப்பிங் க்ரீம் எல்லாம் சேர்ப்பாங்க, ஒரு ஸ்பூன். நம்ம இப்போ அதை சேர்க்கலை, ஏன்னா எல்லா வீட்லேயும் எப்போவும் விப்பிங் க்ரீம்லாம் இருக்காது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன்.
இதில் வந்து நாம் ஒரு 1.5 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்க்குறேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணியாச்சு. இனி வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த சிக்கன் பீசஸ் எல்லாம் இதில் சேர்த்துடலாம். எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா பரட்டிடலாம். கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மசாலா வந்து எல்லா இடத்துலையுமே படணும், அந்த மாதிரி பண்ணணும். எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். ஒரு அரை மணி நேரம் நம்ம இதை இப்படி ஊற வச்சிடலாம். அப்போ வந்து நல்ல மசாலாலாம் அந்த சிக்கன் பீஸில் பிடிச்சி நல்லா இருக்கும். இப்போ மூடி மாற்றி வச்சிடலாம். நான் இப்போ ஒரு கடாய் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். இதில் 1 டீஸ்பூன் ஆயில் சேர்க்குறேன். ஆயில் சூடானதும் நம்ம வந்து இதில் கொஞ்சம் வெங்காயம், கேஷ்நட்டெல்லாம் சேர்த்து வதக்க போகிறோம். இப்போ ஆயில் வந்து சூடாயிடுச்சு. இதில் வந்து ஒரு 15 கேஷ்யூநட்டு நம்ம சேர்த்துக்கலாம். 2 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதில் பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கிடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. ரொம்ப செவக்க ப்ரௌன் கலர் ஆகிறது வரைக்கும் வதக்கணும்னு கிடையாது. அதோட பச்சை வாசம் போனால் போதும். ஏன்னா நம்ம திருப்பி நம்ம எண்ணெயில் இது நல்லா வதக்குவோம் அந்த அரைச்ச விழுதை. பாருங்கள், இப்படி வதங்கினா போதும். இப்போ ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துட வேண்டியதுதான். மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டேன். இப்போ அரைச்சி எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. அடுத்ததாக ஒரு கடாய் வச்சு அதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்க்குறேன். நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான், நீங்கள் எது எண்ணெய் யூஸ் பண்ணாலும் ஓகே தான். 3 டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன்.
ஆயில் சூடாகட்டும். ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை, 3 ஏலக்காய், கிராம்பு 3 எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு அதில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோமே பேஸ்ட்டு, அதை வந்து போட்டுடலாம். போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிடலாம். ஏற்கனவே நம்ம வதக்கி போட்டதுனால அதில் பச்சை வாசம்லாம் அவ்வளோவா இருக்காது. ஆனாலும் நம்ம நல்லா வதக்கணும். வெங்காயம் கேஷ்நட்டும் வதக்காமலும் சும்மா அரைச்சும் அப்படியும் பண்ணலாம். ஆனால் அதை விட இப்படி பண்ணுறது தான் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா வதக்கிடலாம். பாருங்கள், நம்ம வெங்காயம் கேஷ்நட்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஆயிலெலாம் பிரிஞ்சு நல்லா கிடச்சிருக்கு. இது கூட நம்ம மேரினேட் பண்ணி வச்சுக்கூடிய சிக்கன் பீசஸ் எல்லாம் சேர்த்துடலாம். அரை மணி நேரம் ஆயிடுச்சு. எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் நம்ம இப்படி திறந்து வச்சே வேக வைக்கலாம். 5 நிமிஷம் அப்படி ஹை ஃப்ளேமில் வேக வச்சுட்டு அப்புறம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 6-7 நிமிஷம் திருப்பி இதே மாதிரி திறந்து வச்சு வேக வைக்கலாம். இடையில இடையில கிளறி விட்டுக்கோங்க. நம்ம தண்ணியே இதில் சேர்க்கலை.
இப்போ வந்து இது வதக்கி ஒரு 6-7 நிமிஷம் ஆயிடுச்சு. நாம் இதில் 1.25 கப்பு சூடு தண்ணி தான் சேர்க்கணும். அப்போ தான் நம்ம சிக்கன் பீஸெல்லாம் நல்லா சாஃப்டாக வெந்து கிடைக்கும். 1.25 கப்பு சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த டைமில் உங்களுக்கு சால்ட் செக் பண்ணலாம். நம்ம மேரினேட் பண்ணும்போது கொஞ்சம் சால்ட் போட்டோம், அவ்வளோதான். திருப்பியும் கொஞ்சம் சால்ட் சேர்த்துக்கிறேன். உங்கள் டேஸ்ட்டுக்கு தக்க மாதிரி நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. சால்ட் செக் பண்ணுறேன். இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் நம்ம மூடி போட்டு வேக வைக்கணும். சில சிக்கன்லாம் சீக்கிரம் வெந்துடும், சிலது கொஞ்சம் டைம் ஆகும். அதனால் நீங்கள் இடையில திறந்து பார்த்து கிளறி விட்டு வெந்திருக்கான்னு பார்த்துக்கோங்க. பார்த்தீங்களா, அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா வந்திருக்கு இந்த கிரேவி. பாருங்கள் எவ்வளோ அழகாக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குன்னு. உங்களுக்கு வந்து இது தேவையில்லைன்னா அந்த பார்ட்டெல்லாம் எடுத்து கூட நம்ம போட்டுடலாம். அந்த ஆயில் பிரிஞ்சு வந்திருக்கக்கூடிய அந்த கிரேவி எடுத்து கூட. நான் எல்லாமா மிக்ஸ் பண்ணிட்டேன். பீசஸ் எல்லாம் நல்லா வேகணும். கிரேவி வந்து ஓரளவுக்கு திக்கான கிரேவியாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். வெந்துருச்சா பார்க்கலாம். வெந்துருச்சு பாருங்கள். அது கொஞ்சம் கொதிச்சு நல்லாயிருக்கு. இப்போ வந்து அரை டீஸ்பூன் கரம் மசாலா பவுடர் சேர்க்குறேன். அதையும் சேர்த்து நல்லா கிளறிக்கோங்க.
திருப்பி மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் வச்சுருங்க. 2 நிமிஷம் ஆயிடுச்சு. கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டுடலாம். ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். பாருங்கள், நம்ம silky chicken gravy சூப்பராக கிடச்சிருக்கு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். சப்பாத்தி, தோசை, ஆப்பம், இடியாப்பம், சாதம் எல்லாத்துக்கூடயும் சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு காம்பினேஷன் இது. நிறைய இன்க்ரீடியன்ஸும் ஒன்றும் தேவையில்லை. நம்ம வந்து வீட்டில் உள்ள சாமான் வச்சு நல்ல சூப்பரான ஒரு silky chicken gravy பண்ணிட்டோம்.
பார்த்தீங்களா, நம்ம ஈஸியாக பண்ணி முடிச்சிட்டோம். அந்த silky chicken gravy நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் கட்டாயம் ட்ரை பண்ணி பார்க்கணும். பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. என்னுடைய kala's curry world channel இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது அது பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும். அதை கிளிக் பண்ணால் 3 ஆப்ஷன் வரும். அதில் ஆல் என்கிற ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணால் தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். Okay, thank you.